குப்பை மேனி இலைகளும் வேப்ப இலையும் ரெண்டையும் வச்சு இன்னைக்கு வந்து சோப் மேக்கிங் பண்ண போறோம். உங்களோட ஸ்கின் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த சோப் வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்கும். பட்டு போன்ற மேனிக்கு குப்பை மேனி.
குப்பை மேனி இலைகளை வந்து பறிச்சு எடுத்தாச்சு. வேர் பகுதியை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம். தண்டு, இலை, காய் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நல்லா தண்ணியில கழுவி தேங்காய் எண்ணெயில வந்து ஒரு ஏழு நாளைக்கு இந்த மாதிரி வச்சு வெயில்ல வச்சு எடுத்தாச்சு.
ஆயில் எல்லாம் ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சாச்சு. கோகனட் ஆயில், பாதாம் ஆயில், கேஸ்டர் ஆயில் மொத்தமா வந்து மூணு லிட்டரு நம்ம ஏற்கனவே வந்து ஆயில் வந்து இன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து வேப்ப இலை வந்து அரைச்சி எடுத்த பவுடர்.
இப்போ வந்து ஆயில் எல்லாம் வந்து ஒரு கிளீனான பக்கெட்ல வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆயில் இன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருந்த குப்பை மேனி இலைகளை வந்து தனியாக வடிச்சு எடுத்துடலாம். ஆயிலை மட்டும் பக்கெட்ல சேர்த்திக்கலாம்.
இலைகள் பாத்தீங்கன்னா பழுப்பு கலர்ல இருக்கு. கிரீனிஸ் எல்லாமே இதுல ஆயில் இறங்கிடுச்சு. ஏற்கனவே வந்து லை சொல்யூஷன் வந்து நம்ம இதுல வந்து பண்ணி வச்சுட்டேன். ஐநூறு கிராம் காஸ்டிக் சோடாவுக்கு ஒரு லிட்டரு டிஎம் வாட்டர் ஆட் பண்ணி ரூம் டெம்பரேச்சருக்கு கூலிங் ஆகிற வரைக்கும் விட்டுட்டேன். லை சொல்யூஷனும் ஆயிலும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேப்ப இலை பவுடரை வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிடலாம். வேப்ப இலையை வந்து சுத்தமா கழுவி காய வச்சு என்னோட மிஷின்லயே அரைச்சு அதையே சலிச்சு அந்த அளவுக்கு ஃபைன் பவுடரால இதுல ஆட் பண்ணணும். நீங்க அப்படி இல்லை அப்படின்னா ஜலிக்காம ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சோப்பு போட்டு குளிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து சொர சொர சொரப்பா இருக்கும். நம்மளோட எசென்சியல் ஆயிலு இது வந்து நம்மளோட ஸ்கின் பெனிஃபிட்டுக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். வாசனைக்காகவும் ஸ்கின் பெனிஃபிட்டுக்காகவும் இந்த எசென்சியல் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுதான் பாத்தீங்கன்னா இருக்கலே காஸ்ட்லி. குப்பை மேனி சோப்புகளை வந்து மோட்ல வந்து ஊத்தி வச்சாச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சாச்சு. கெட்டியான சோப்பா வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். என்ன வெயிட்ல இருக்குன்னு பாத்துக்கலாம். நம்மளோட குப்பை மேனி சோப் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. ஒரு சூப்பரான சோப் மேக்கிங் வீடியோவோட நான் உங்களை பாக்குறேன். Tata, bye bye.